அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்புல்களையும் பார்க்கலாம் இன்று பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம் சூரிய லக்னம் கன்னி ரோகிணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பணன்களை பாராணி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம் நீங்க கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும் அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் மேசம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மிக ஒரு அற்புதமான நாளாக இருக்கு மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவீங்க உங்கள் நேர்மறையான முயற்சி மூலம் இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கி கொள்வீங்க விரைந்து முடிவெடுப்பீங்க பணியை மகிழ்ச்சியுடன் விரும்பி செய்வீங்க சுய வளர்ச்சியின் மூலம் பணியில் முன்னேற்றம் காணக்கூடிய நாள் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பாமல் கடின உழைப்ப நம்புங்கள் உங்க துணையிடத்துல இணைந்திருந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இனிமையான வார்த்தைகளை மென்மையாக பேசி இருவரும் நல்ல ஒரு புரிந்துணர்வை வளர்த்து கொள்வீங்க கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பணவரவு காணப்படும் உங்கள் பணியில நேர்மையாக இருப்பீங்க இன்று சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள் ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணக்கூடிய நாள் உங்களுடைய நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியிருப்பது அவசியம் எனவே மனதில் குழப்பம் இருக்கும் என்பதால் உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும் பணியில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது உங்கள் பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும் உங்க துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும் அமைதியை பராமரிக்க வேண்டும் செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பிற்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை மிதனம் ராசி நண்பர்களே இன்று தடைப்பட்ட தடைகள் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு வளர்ச்சியை பாதிக்கும் கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலுமே அதனை நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் வெறுமையே உணரக்கூடிய ஒரு நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும் பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது உங்கள் பணிகளை எளிதாக ஆற்றுவதில் சில தாமதங்கள் காணப்படும் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சிவசப்பட்டு உணர்ச்சி இருப்பதை நீங்கள் சிறிதளவு வெளிப்படுத்துவீங்க இதனை தவிர்ப்பது அவசியம் உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவையான அணுகுமுறை தேவை அதிக பணவரவு காணப்படக்கூடிய ஒரு நாள் செலவுகள் குவிந்து காணப்படும் நிதின் சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பது சாதகமாக இருக்காது உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை கடகம் ராசி நண்பர்களே இன்று ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கு நண்பர்களால் பயணம் அடைந்து நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க பணிகளில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும் உங்கள் சக பணியாளர்களின் மூலம் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்க பெற உங்களுக்கு செயல்திறன் மிகுந்த திருப்தி நிறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சி தரும் வகையில இருக்கு உங்களுக்கு பயனுள்ள சொத்துக்கள் வாங்குவதில் உங்களுடைய பணத்தை நீங்க முதலீடு செய்வீங்க ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்துல எந்த விதமான ஒரு குறைபாடும் இருக்காது யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும் சீமம் ராசி நண்பர்களே இன்று அமைதியின்மை காணப்படும் இன்றைய செயல்களை நன்றாக சிந்தித்து நீங்கள் கவனமுடன் முடிவெடுத்து செய்ய வேண்டும் இன்றைய சவால்களை நம்பிக்கையுடன் நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம் நேர்மறை எண்ணத்தை நீங்கள் பராமரிக்க வேண்டும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னேற்றம் அதிக அளவில் காணப்படாது பனிசமயம் அதிகமாக இருக்கு இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் உங்க துணை இடத்துல நல்ல புரிந்துணர்வு கொள்ள மாட்டீங்க அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உங்க துணை இடத்துல சிறந்த தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும் கன்னி ராசி நண்பர்களே இன்று உங்களுடைய முன்னேற்றம் அதிக அளவு காணக்கூடிய ஒரு நாள் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும் இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுபடக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாமல் பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக அமைய நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நினைக்கிறேன் கன்னிராசி நண்பர்களே சற்று மந்தமான நாள் இன்று நம்பிக்கையுடன் சரியான போக்கில் உங்களுடைய செயல்களை செய்வது சிறந்தது பணிகள் அதிகமாக காணப்படும் சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளுங்கள் உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பிப்பீங்க ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது நல்லது பொறுப்புகளும் செலவுகளும் காணக்கூடிய நாளாக இருக்கு இன்று அதிகமாக காணப்படும் பணம் காரணமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு இன்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும் துலாம் ராசி நண்பர்களே இன்று சற்று மந்தமான நாள் உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பது கடினமாக இருக்கும் தியானம் அல்லது யோகா மேற்கொள்வதன் மூலம் பதட்டத்தில் இருந்து விடுபடலாம் பணியை பொறுத்தவரை சற்று சரிவு நிலை காணப்படும் என்று அதிக பொறுப்புகள் கையாளுவதன் காரணமாக சில வசதிகளை நீங்கள் அனுபவிக்க நேரிடலாம் உங்கள் மனதில் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும் இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது நிதி வளர்ச்சி சுமாராக இருக்கு ஆன்மீக விஷயங்களுக்காக செலவு செய்யலாம் தோள்களில் எரிச்சல் ஏற்பட காரணமாக இருக்கு இன்று என்னை பதார்த்தங்கள் தவிர்க்க வேண்டும் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் இருக்கும் விருச்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக இருக்கு இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது கவனமாக இருக்க வேண்டும் ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலையும் திருப்தியும் அளிக்கும் நீங்கள் உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இல்லாத நிலை ஏற்படலாம் பணிகளின் தாமதங்கள் உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்து செல்லும் மனதில் அகந்தை போக்கு காணப்படும் உறவின் நல்லிணக்கம் பேண இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது திடீரென பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு மேலும் நஷ்டம் ஏற்படாமல் இருக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் பதட்டம் மற்றும் கால்வழி பாதிப்பு ஏற்படலாம் எனவே பதட்டம் இன்றி அமைதியாக இருப்பது நல்லது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது தனசு ராசி நண்பர்களே மகிழ்ச்சியாக இருப்பீங்க இன்று அனைத்து செயல்களிலுமே குடித்த நேரத்தில் வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பீங்க உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உள்ளது பணிகளை நம்பிக்கையுடன் மேற்கொள்வீங்க புதுமையான கருத்துக்களின் மூலம் உங்களுக்கு வளர்ச்சி வளர்ச்சி உங்கள் துணையிடத்தில் சிறந்த முறையில் தொடர்பு கொண்டிருப்பீங்க வீட்டில் நடக்க இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் பற்றி உங்கள் துணையிடத்தில் கலந்தோசிப்பீங்க இன்று உங்களிடம் காணப்படும் மன வலிமை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு நிதி சம்பந்தமான விருப்பங்கள் நிறைவேறும் அதிக பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும் மகரம் ராசி நண்பர்களே வலுவான திறமைகளை கொள்வீங்க இதன் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் கடின உழைப்பு மூலம் உறுதி மூலம் வெற்றி கிடைக்கும் கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்வீங்க இன்று வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீங்க இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணக்கூடிய நாள் நிதி நிலைமை போதிய அளவு காணப்படும் உங்கள் வங்கியில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு பங்கு வர்த்தகத்தின் மூலம் நீங்கள் ஈடுபடலாம் இதனால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் உங்களிடம் காணப்படும் புத்துணர்ச்சி காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்திறன் காணப்படுவீங்க யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது கும்பம் ராசி நண்பர்களே இன்று சவால்கள் நிறைந்திருக்கும் என்பதால் நீங்கள் எதையும் பொறுமையாக கையாள வேண்டும் இசை கேட்பது பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் பணியை மேற்கொள்ளும் பொழுது சில போராட்டங்களை நீங்கள் சந்திக்க நேரலாம் சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பதில் பிரச்சனைகள் காணப்படும் உங்கள் துணையிடத்தில் கவனமாக தொடர்பு கொள்ள வேண்டும் பதட்ட உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும் உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அதற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம் யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது தேவையற்ற செலவுகள் ஏற்படும் இது உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் இருக்குது மீனம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது பணியில் திருப்திகரமான பலன்கள் காணக்கூடிய நாள் உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்த தரமாக பணியாற்ற வேண்டிய நாள் நீங்கள் அன்பு வையப்பட்ட நிலையில் இருப்பீங்க இதனை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும் இன்று அதிக பணம் பராமரிக்க நிதி விஷயத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம் தொண்டை வழி ஏற்பட வாய்ப்பு இருக்கு தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும் என்ன நண்பர்களே பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நினைக்கிறேன் வீடியோ